ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் பெரியார் அவர்களுக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு? உங்க நீங்க பெரியார் அவர்களை பத்தி பேசுவதற்கு கூட தகுதி இல்லை. சமூக நீதி பேசுவதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி கிடையாது. சமூக நீதியின் துரோகி திமுக, பேசுவதற்கு தகுதி கிடையாதுயா. நேற்று போன நான் கோயம்புத்தூர்ல போயிட்டு ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன். India Today conclave, South India conclave. அங்க வந்து கர்நாடகா துணை முதல்வர் சிவகுமார் அவர்கள் அங்கே வரையிருந்தார். என்னை பார்த்து பேசிட்டு இருந்தோம். அப்புறம் பேசுகிறப்போ சொல்லிட்டு இருந்தோம். நான் கேட்டேன், சாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி பண்ண போறோம்? ஐயோ, நாங்கள் உடனே நாங்கள் பண்ண போகிறோம். வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கர்நாடகாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு அங்கே நடத்த போகிறாங்க. இப்போ எல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்களாம். எப்போ? இரண்டாவது முறை, பத்து ஆண்டுகளில் இரண்டாவது முறை கர்நாடகாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல தொடங்குறாங்க. அவங்க அவங்க கிட்ட கத்துக்குங்கய்யா ஸ்டாலின் அவர்களே. திமுக காரங்களா கர்நாடகா கத்துக்கு போங்க. சமூக நீதி பத்தி பேசுவதற்கு துப்பு இல்லை உங்களுக்குலாம். ஒரு கணக்கெடுப்பு, சாதாரண ஒரு கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்லை உங்களுக்கு. சமூக நீதி பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? நான் கேட்டா நான் பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞரோட புள்ள, இந்த மூணு பேரும் சொல்லுவதற்கு தகுதி இல்லையா உங்களுக்குலாம்? எந்த மேடை வேணா போங்க, நான் வரேன், தனியா வரேன். நான் திமுக காரன் தான் சொல்றேன். ஏன் இந்த அமைச்சர்கிட்ட இருக்காங்க, அமைச்சரோ யார் வேணா நீங்க மேடை போடுங்க. சமூக நீதி பத்தியும் சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தியும் விவாதம் நான் செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். எவ்வளவு பெரிய துரோகம் தமிழ்நாடு மக்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். எதுக்கே நீங்க பயப்படுறீங்க? கர்நாடகாவில் ரெண்டு முறை எடுத்துட்டு இருக்காங்க பத்து வருஷத்துல. தெலுங்கானா எடுத்து முடிச்சுட்டாங்க, பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க, ஒரிசால எடுத்து முடிச்சுட்டாங்க, ஆந்திராவிலையும் ஜார்க்கண்ட்லையும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ மாநிலங்கள் எடுக்கிறாங்க. உங்களுக்கு என்னையா போச்சு? ஏன் ஏன் எடுக்க முடியல உங்களால? எதுக்கு ஏன் உங்களால எடுக்க முடியல? என்னையா பயம்? கோழை ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஒரு கோழையா நான் பார்க்கிறேனே. இது இந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை நீங்க கெடுத்துட்டு இருக்கீங்க. இது வந்து வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது எல்லா சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனை. அதிலும் குறிப்பாக பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனை, மீனவர்கள் சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனை, யாதவர் சமுதாயத்திலிருந்து அடித்தள மக்களுடைய பிரச்சனை இது. இது ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது. அடித்தள மக்கள், பாதாளத்தில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட அத்துணை மக்களுடைய பிரச்சனை இது. நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்க அதுக்காக தான் இந்த கணக்கெடுப்பு கேட்கிறோம். நான் ஒரு உதாரணம் சொல்றேன், ஏன் கணக்கெடுப்பு மறுபடியும் வேணும். இப்ப இருந்த கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வெள்ளக்காரனால் எடுத்த கணக்கெடுப்பு. தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அதை வச்சு தான் இப்ப இங்க ஷோ காமிச்சிட்டு இருக்கோம்.
உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு வழக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்கிறாங்க, தமிழ்நாட்டில் எதுக்கு நீங்க அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க? இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லையே, எப்படி நீங்க கொடுத்தீங்க, எந்த கணக்கு வச்சு கொடுத்தீங்கன்னு கேட்கிறாங்க. தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு மக்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்த மக்கள் இருக்கின்றார்களா என்று கேள்வி கேட்கிறாங்க. எந்த கணக்கெடுப்பு நீங்க காமிக்க போறீங்க? நீங்க கணக்கெடுப்பு நீங்க கணக்கு நீங்க உச்சநீதிமன்றத்தில் காமிக்கலன்னா தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் ரத்து செய்யும். ரத்து செய்து வெறும் ஐம்பது பர்சன்ட் தான் கொடுப்பாங்க. என்னைக்கு நடக்கும்னு தெரியாது. ஆனா நம்முடைய நடிகர் ஸ்டாலின் அவர்கள் அவரை பத்தி கவலையே இல்லை. அதை பத்தி அவர் மாட்டம் அங்கே போயிட்டு ஜெர்மனி, இங்கிலாந்து, அப்புறம் அமெரிக்கா போயிட்டு வந்தார், ஸ்பெயின் போயிட்டு வந்தார், துபாய் போயிட்டு வந்தார், ஜப்பான். என்னையா நடக்குது? ஒரு ஆட்சியா இதெல்லாம், ஒரு ஆட்சியா இதெல்லாம். அதனால தான் நான் சொல்றேன். இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். எம்பிசியில் நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு. இந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்தில் யாருக்கு கிடைக்குது வேலை, யாருக்கு படிப்பு கிடைக்குது எப்படி தெரியும் உங்களுக்கு? யாருக்கு கிடைக்கலன்னு எப்படி தெரியும்? நூத்தி பதினஞ்சு சமுதாயமும் சேர்ந்து நீங்க இருபது பர்சன்ட் நீங்க அனுபவிங்கன்னா எப்படி அனுபவிப்பாங்க? அதுல சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஒரு நூறு மாம்பழம் ஒரு ரூம்ல வச்சுக்கிட்டு நூறு பேரை உள்ள அமுச்சு விட்டுட்டு நீங்க ஆளுக்கு ஆள் எடுத்துக்கங்கடான்னு சொன்னா என்ன ஆகும்? ஆளுக்கு ஒன்று எடுப்பானுங்களா? ஆ எடுப்பேன். நீங்க எடுப்பீங்களாடா? அவன் பத்து பாஞ்சு எடுத்துன்னு போவாங்க. வாட்ட சாட்டமாக இருக்கிறவன் அதிகமாக எடுத்து போவான். அவன் அவன் பலவீனமாக இருக்கிறவன் அவனுக்கு கிடைக்காது, சண்டை போட முடியாது. இதே தான் இடஒதுக்கீட்லேயும் அப்படிதான். எம்பிசி இருபது பர்சன்ட் கொடுத்துட்டா போதாது, அதுல யாருக்கு கிடைக்கலன்னு எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு நடத்தாதான் தெரியும். இது எம்பிசிக்கு மட்டும் இல்லை, பட்டியலின சமுதாயத்திற்கும் மூன்று பிரிவுகள், பெரிய பிரிவுகள் இருக்கிற பட்டியலின சமுதாயத்தில் ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். அதுல உட்பிரிவுகள் எழுபத்தெட்டு இருக்கிறது. இந்த எழுபத்தெட்டு உட்பிரிவுகளில் அதுல கிட்டத்தட்ட எட்டு இருந்து பத்து உட்பிரிவுகள் தான் கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட்ல பதினஞ்சு பர்சன்ட் எடுத்துட்டு போறாங்க. மீதி இருக்கிற எழுபது உட்பிரிவுகளுக்கு கிடைக்கல. இதை எப்படி கிடைக்க தெரியும்னா கணக்கெடுப்பு நடத்தணும். கணக்கெடுப்பு நடத்தினா தான் தெரியும். கணக்கெடுப்புனா என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு கோடி வீடுகள் இருக்கு, குடும்பங்கள் இருக்கு. அந்த ரெண்டு கோடி குடும்பங்களும் கணக்கெடுப்பு நடத்தணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் போய் பார்த்து நீங்க என்ன என்ன சமுதாயம், எந்த மதத்தை சார்ந்த, எந்த மொழியை சார்ந்தவர்கள், உங்க வீடு எவ்வளவு பெருசு இருக்கு, குடிசையில் இருக்கீங்களா, வீட்டில் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் அரசு வேலையில் இருக்கு, வீட்டுக்குள்ள கழிப்பறை இருக்குதா, வீட்டுக்குள்ள கரண்ட் இருக்குதா, குடிநீர் தண்ணி இருக்கிறதா, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்குது, வீட்டில் சைக்கிள் இருக்குதா, பைக் இருக்குதா, கார் இருக்குதா, இந்த கணக்கெடுப்பு எல்லாமே எடுத்து அதை வைத்துத்தான் இந்த டேட்டா வச்சு தான் அதில் ஒரு பக்கம் இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம், பண்ணலாம், இல்லை உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், இன்னொரு பக்கம் அப்படி இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம்.
படிக்க முடியலையா அவங்களுக்கு கடனை கொடுத்து படிக்க வைக்கலாம். வேலை இல்லையா அவங்களுக்கு கடனை கொடுத்து சுய வேலையை கொடுக்கலாம். அப்ப இதுக்கெல்லாம் என்ன வேணும்? கணக்கெடுப்பு வேணும். இது சாதாரண ஒரு வேலையா? கணக்கெடுப்புக்கு எவ்வளவு தெரியுமா செலவாகும்? ஐநூறு கோடி செலவாகும். எவ்வளவு நாள் ஆகும்? ரெண்டு மாசம் ஆகும். எத்தனை பேர் வேலை செய்யணும்? ரெண்டரை லட்சம் அரசு ஊழியர்கள். இவ்வளவுதான் கணக்கெடுப்பு, இவ்வளவுதான் கணக்கெடுப்பு. இதை செய்ய முடியாதுன்னு ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது! ஒரு பொய்யை சொல்றார். அப்ப மற்ற மாநிலங்கள்லாம் என்ன யாரு பண்றாங்க? எப்படி பண்ணாங்க? எந்த அதிகாரத்தில் பண்ணாங்க? எந்த சட்டத்தில் பண்ணாங்க? கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் இதே சட்டம் தான். அந்த சட்டம் உங்களுக்கு தானே பொருந்தும். அப்ப என்ன யார் யார் ஏமாத்துறீங்க? ஏன் ஏன் உங்களுக்கு பயம்? கணக்கெடுப்பு நடத்துவதற்கு என்ன பயம் உங்களுக்கு ஸ்டாலின் அவர்களே? அதால் தான் நான் கேட்கிறேன் நான். அதனால் இதெல்லாம் சாதாரண துரோகம் கிடையாது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சமூக நீதியின் விரோதி மட்டும் இல்ல, சமூக நீதியின் துரோகி திமுக, சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின் அவர்கள்.